இப்போ நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஒரு காரத்துக்கடா, அது சிப்ஸு மாதிரி அதை செஞ்சு இந்த மிக்சருக்கெலாம் கூட சேர்ப்பாங்க, சில பேர் சேர்ப்பாங்க. அதுதான் ஒரு evening snacks, tea time snacks மாதிரி செய்ய போகிறேன். ஒரு அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து ஓமம் எடுத்துட்டுருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், காரப்பொடி நான் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு முதல்ல சப்பாத்தி தேய்ப்போம். தேய்ச்சிட்டு பார்க்கலாம். பிசைஞ்சிட்டு இப்போ சப்பாத்தியாக போட்டு வச்சுருக்கோம். ஒரு கொஞ்சம் நல்லா ஒரு 10 சப்பாத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மீதி மாவு இருந்தால் அடுத்த செட்டு நம்ம வந்து இதே மாதிரி பண்ணிடலாம். இப்போ நான் சப்பாத்தி தேய்ச்சிட்டு உங்களுக்கு கட் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ நம்ம சப்பாத்தி எடுத்துகிட்ருக்கோம். இதில் நம்ம வந்து இப்போ வந்து சிப்ஸு மாதிரி நம்ம டைமண்ட் ஷேப்லேயோ இல்லை சதுரமாவோ எப்படியோ நம்ம வந்து இப்படி மெல்லிசாக கத்தியை வச்சு இங்கே பாருங்கள், கொஞ்சம் பொடிசாவோ இல்லை சின்ன சின்னதாகவோ இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். நீங்கள் இப்படி நேராகவோ ஸ்ட்ரைட்டாகவோ இல்லை கிராஸாகவோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நான் இப்போ டைமண்ட் ஷேப்பில் கிராஸாக தான் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் போட்டிருக்கோம். இப்போ இதை தனித்தனியாக எடுத்துடலாம். ஒரு தட்டில் நம்ம வந்து போட்டு ஆற விட்டுடுவோம் கொஞ்சம் நேரம். இப்படியே ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டோன்னா, ரொம்ப ஒரே தட்டில் போடாதீங்க, ஒரு 2-3 தட்டில் நீங்கள் எடுத்து போட்டு இதே மாதிரி.